ஃபைனலாக பார்த்தீங்கன்னா என் பொண்ணோட வின்டர் வெக்கேஷன் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு ஸ்கூலுங்க. ஆனால் இன்றைக்கி தான் போய் நாங்கள் லஞ்ச் பேக் எங்கே இருக்குது, பேக்ஸ் எங்கே இருக்குது, பேக் எங்கே இருக்குது, என்ன வின்டர் ஹோம்ஒர்க்கு கொடுத்தாங்கன்ட்டு எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு ஒரு வழியாக நைட் எல்லாத்தையும் முடிச்சு தேடி எடுத்து வச்சாச்சு, இன்க்ளூடிங் ஐடி கார்டு. ஸோ காலையில் அறக்க பறக்க ஆளை இழுத்துட்டு ஓடனா ஸ்கூல் பஸ் வரல. என்னன்னு பார்த்தா ஸ்கூல் பஸ்ஸே 10 நிமிஷம் லேட்டுங்க. அதோட ஒரு வழியாக சேச்சி விட்டுட்டு போயிடாதீங்க என் பொண்ணுன்ட்டு ஃபோன் அடித்து கேட்டால் கொஞ்ச நேரத்தில் வந்துருமா பஸ் அப்படின்னாங்க. அதே போல் பஸ் வந்துருச்சு. அதோட ஆளை பஸ்ஸில் ஏற்றி விட்டுட்டு டாட்டா பாய் பாய், உனக்கு ஒரு கும்பிடு உங்கள் அப்பாவுக்கு ஒரு கும்பிடு, ஹலோ பாய் பாய் அப்படின்னு சொல்கிற மாதிரி பாய் பாய் சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டேங்க. வந்தால் காஃபி போடுறதுக்கு பால் இல்லை, மறந்தே போயிட்டேன். எனக்கு காஃபி குடிக்கலன்னா பாதி தலைவலி வந்துடும். ஃபைனலி என்னோட டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு பிளாக் காஃபியை போட்டுட்டு ஒரு பண்ணை தொட்டு சாப்பிட்டாச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் இதுதான். டயட்லாம் இல்லைங்க, கடைக்கு போகல. வீட்டில் கொஞ்சம் க்ரோசரி திங்ஸ்லாம் காலி ஆயிடுச்சு. என் ரோட்டுக்காருக்கு வேறு ஈவினிங் டியூட்டியாக, அதனால கடைக்கு போக முடியல. இன்றைக்கி கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் எனக்கு காஃபி குடிக்காமல் மனசே கேட்கல. அதனால தயிர் எடுத்து லசி போட்டு குடிச்சாச்சு. எல்லாம் பால் வகைகள் தானே. மதியானம் லஞ்சு சிம்பிளாக முடிச்சிட்டேன்.